Audio Jungle. Audio Jungle.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டாளர். லைன்ல இருக்கீங்களா?
ஐயா லைனில் தான் ஐயா இருக்கிறேன்.
சொல்லுங்க சார், என்ன உதவி தேவைப்படுது?
எப்படி சார் லைனில் இல்லாமல் இருக்க முடியும்? என் பேர் ஏ ஜேசுதாஸ், கண்டியங்குப்பம், ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்துலேருந்து நான் கால் பண்ணுறேன். காலையிலேருந்து 3 கால் பண்ணியிருக்கேங்க ஐயா.
ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார்?
கடலூர் மாவட்டம்
சரி, என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு?
சார். ஒருத்தவன் பிளாக்கில் சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தேன். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவனும் என்னடான்னா, இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆள் தான் இப்போ 100க்கு கால் பண்ணி, இப்போ காலையில் இதே நம்பருக்கு தான் காலைல 100க்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார்.
அவங்க போய் இந்த சொல்லுங்கள் சார், நான் ஏதாவது பேசணுமா இப்போ நீங்கள் பேசுகிறீங்களா?
சரிங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோசியல் மீடியாவில் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் ஐயா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சொல்லுங்கள், நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், சொல்லுங்கள்.
அவனும் என்னடான்னா, போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உன்னை வெட்டாம விட முடியாது என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விடலை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
இப்போ சார்
சரிங்க சார். இப்போ எங்கே உங்களை வெட்ட வந்திருக்காங்க? இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்களா, இல்லை என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு?
எனக்கு 2 கம்ப்ளைண்ட்டு சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு விற்கக்கூடாது.
என்ன சார்? Okay sir.
இன்னொன்று, என்ன இந்த விஷயத்துலாம் யாரும் என்னை தேடக்கூடாது.
சரிங்க சார். இப்போ கத்தி வச்சு தேடக்கூடாதுன்றீங்க, அதுவும் கம்ப்ளைண்ட்டுங்களா?
கத்தி சார் என்னை கொல்றதுக்கு தேடுறானு.
நீங்கள் தான் சொன்னீங்க வெட்ட வந்திருக்காங்கன்னு.
அந்த சரக்கு விற்கிறவனா பேர் ஸ்டாலின்
சார் தெளிவாக சொல்லுங்கள், இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ நீங்கள் வெட்ட தான் வரான்றீங்களா, இல்லை இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
சார். அதாவது இருங்க ஐயா, ஐயா இருங்க, நான் உண்மை இதை நேரடியாக அழகாக சொல்கிறேன். சரக்கு விற்றதை போட்டு கொடுத்ததால இது போலீஸ் ஸ்டேஷனில் கமிஷன் வாங்கிட்டு விற்றுருப்பாங்கன்றதுக்கு எனக்கு தெரியாதுங்க ஐயா, சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அவங்க போலீஸ்காரங்க போயிட்டு இவங்க பிடிக்க காலைல 100க்கு கால் பண்ணால் இந்த மாதிரி சரக்கு விற்கிறாங்க வந்து பிடிங்கன்னதும் அவங்க போயிட்டு அங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஏசுதாசுங்கிற ஒருத்தன் தான் கால் பண்ணி சொல்லியிருக்கான், நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே பேசிங்கன்னு சொல்லிட்டு அவங்க துட்டை வாங்கிட்டு அவங்க விட்டாங்க. தேடிட்டு அலையிறான், நான் கத்தி எடுத்துட்டு இவனை என்னோட கொன்னுடணும் அப்படின்ட்டு.
இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குங்களா?
2 கம்ப்ளைண்ட் சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு, நான் வந்து கண்டியங்குப்பம் வரதாயம்பேட்டை, இது கடலூர் மாவட்டம் கண்டியங்குப்பத்தில் இருக்கேன் சார்.
சரிங்க. இப்போ எங்கே சார் இருக்கீங்க நீங்கள்? ஸ்ரீமுஷ்ணத்தில்
நான் சேஃப்டியாக ஓடி தோப்புல ஒளிஞ்சிட்டு உக்காந்துக்கிட்டேன் சார்.
கண்டியங்குப்பங்களா? அது என்ன தோப்பு சார் அது?
இது வந்து வராது. இது வந்து தோழியப்பர் கோவில், நாச்சியார்பேட்டை, நாச்சியார்பேட்டையில் தோழியப்பர் கோவில்.
நாச்சியார்பேட்டை தான் ஊர் பேருங்களா? இப்போ கண்டியப்பம் கிடையாதா
ரெண்டும் அப்படியே சார் அரை கிலோமீட்டர் தானே சார் இது.
சார்?
அரை கிலோமீட்டர் தான்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
அதான் அதான் இல்லை நான் இப்போ நாச்சியார்பேட்டை தோழியப்பர் கோவில் போய் ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்கேன்.
நாச்சியாரில் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? நாச்சியார்பேட்டையில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நாச்சியார்பேட்டைக்கு என்ன தாலுக்கா சார்?
அது ஸ்ரீமுஷ்ணம் தாலுக்கா தான், என் தாலுக்கா தான் சார், ஸ்ரீமுஷ்ணம் தாலுக்கா.
போலீஸ் ஸ்டேஷன் ஸ்ரீமுஷ்ணம்ங்களா?
ஆமாம் ஆமாம் சார். ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் ரிக்வஸ்ட்டு அவங்களே துட்டு வாங்கிட்டு அவங்க தான் சார் முக்கிய காரணமே.
சரிங்க சார். நான்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க சார். ஒன்றுன்னா உயிர் தானே போக போகுது சார், பார்த்துக்கலாம்.
சரி, அடையாளத்துக்கு ஏதாவது கோவில் கடை அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா சார் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு?
அதான் சார் தோணியப்பர் கோவில் சார், பெரிய பன்னி வெட்டுவாங்க, பெரிய கோவில் சார், பெரிய காடு சார் அது.
சோழியப்பர் கோவிலுங்களா?
தோணியப்பர் கோவில்.